தன்னெஞ்சறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். இது திருக்குறள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் எழுதிய பாடல்கள்தான். 1330. அதில் ஒன்றுதான் இது. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க. அப்படி என்றால் பொய்யான விஷயங்களை நாம் நம் நெஞ்சிலே வைத்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பொய்யாக நினைக்கக்கூடாது. அப்படி பொய்யாக நாம் நினைத்துவிட்டால், நம்பிவிட்டால் அது நம் நெஞ்சையே அது சுடும் என்பதுதான். தன்னெஞ்சறிவது பொய்யற்க. நமக்கு தெரிந்து பொய் சொல்லக்கூடாது. எது உண்மையோ அதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க. பொய்யற்க என்றால் பொய் சொல்லாதே என்பதுதான். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின், அப்படி பேசிவிட்டால் சொல்லிவிட்டால் அது தன்னெஞ்சே சுடும், நமக்கே அது குற்ற உணர்வு வந்துவிடும் என்பதுதான் கருத்து. எதற்காக பொய் சொல்ல வேண்டும், பிறகு எதற்காக வருந்த வேண்டும் என்பதுதான். இது பொய், இது தவறு என்று தெரிந்து நாம் எதற்காக அதை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும்? உன் நெஞ்சோடு வைத்துக்கொள், ஆராய், இது சரிதான் என்று நீ உறுதிப்படுத்தி கொண்டு மற்றவர்களிடம் சொன்னால் அது சரி. அதை விட்டுவிட்டு ஒரு பொய்யான செய்திகளை மற்றவர்களிடம் பரப்புவது அது ஒரு தீமையான செயல், நல்ல செயலே அல்ல. அப்படி நீ பேசிவிட்டால், மற்றவர்கள் மனதில் கெடுத்து விட்டால் உன் நெஞ்சு உடனே உனக்கு அது தெரியப்படுத்தாது. பிற்காலத்தில் போக போக உனக்கு அது தெரியும். ஐயோ, நாம் பொய் சொல்லிவிட்டோமே, ஒரு பாதகத்தை செய்துவிட்டோமே, அதனால் கெடுதல் நடந்து விட்டதே என்று வருந்தக்கூடிய நிலைதான் அது. ஆதலினால் நீ எதை பேச வேண்டுமானாலும் சரியான விஷயங்களை பேசு, பொய்யான விஷயங்களை பேசாதே என்பதுதான் கருத்து. இது ஏன் திருக்குறள் சொல்கிறார் என்றால், அவர் காலத்தில் அப்படித்தான் பலர் செய்துள்ளார்கள். அதனால்தான் அவர் மனதில் எது எழுந்ததோ அதை பாடலாக எழுதியுள்ளார். அது இன்றளவுக்கும் சரியாகத்தானே இருக்கிறது. வியாபாரத்தில் பொய், அரசியலில் பொய், வணிகத்தில் பொய், எல்லாவற்றிலுமே பொய்தான். ஏருக்கு மாறாக பேசுகிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். அதற்கு சிலர் வருந்துவதை ஒருபுறம், ஆனால் சிலர் மாட்டிக்கொண்டால் அவர்களுக்கு தண்டனை தான். என்ன விதமான தண்டனை கிடைக்கும் என்பது அவர் செய்த குற்றத்தின் பொருள் அமையும். எனவேதான் நீங்கள் எதை பேசினாலும் அதன் வகை தெரிந்து உண்மையை மட்டும் பேச வேண்டும் என்பதுதான் கருத்து. எனவே வாழ்க்கையில் நேர்மையாக, உண்மையாக, மற்றவர்கள் மனம் கோணும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நடந்து கொண்டால் அது நமக்கே தீங்காக நிகழும் என்பதே முக்கியமான செய்தியாகும். எனவே நண்பர்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையில் பலர் சந்தித்திருப்பீர்கள். அன்றாடம் வீட்டில் நடக்கக்கூடியது, நாட்டில் நடக்கக்கூடியது, தெருவில் நடக்கக்கூடியது எல்லாமே நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான். அதனால்தான் இதை ஒரு பரப்புரையாக நான் எல்லோருக்கும் சொல்கிறேன். எனவே நேர்மையுடன் பேசுவோம், உண்மையை பேசுவோம், நல்லதை செய்வோம். அதுதான் கருத்து.